புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப அழகாக எல்லாருக்கும் வழிகாட்டுவாங்க. நான் எல்லாருக்கும் வழிகாட்டிகிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கான ஒரு வழிகாட்டி வந்து ஒன்றும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கனே அப்படின்னு கவலைப்படாதீங்க. தொழிலில் வந்து முன்னேற்றங்களை பார்க்கலாம், தொழிலில் ஏற்றங்களை பார்க்கலாம், மனமகிழ்வாக உங்களுடைய அனைத்து வேலைகளுமே ரொம்ப ஆனந்தமாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதற்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, முருகர் வழிபாடு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும், இல்லைன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருது இல்லைங்களா, புனர்பூச நட்சத்திரம், அந்த நாளில் போய் முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ மாலைகள் போடுங்க. 2 நல்லெண்ணெய் விளக்குகள் ஏற்றுங்க. முருகப்பெருமான மனமுருக வழிபடுங்க. தொழில் முன்னேற்றம், தொழிலில் லாபங்கள், எதிர்பார்த்த அனைத்திலுமே வெற்றிகள் எல்லாத்தையுமே வந்து முருகப்பெருமான் கொடுப்பார். இந்த வாரத்தில் 10, 12, 14 இந்த நாட்கள் பண வரவுகள் வரக்கூடிய நாட்கள், பண வரவு தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அனைத்து செயலிலுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாம். பூசம், பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல வந்து ரொம்ப சந்தோஷமா ஹாப்பினஸாக வந்து எல்லா வேலைகளும் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தொழிலில் வந்து முன்னேற்றம் வேணும், தொழிலில் வந்து லாபங்கள் வந்து அதிகரிக்கணும், சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையுமே பார்க்கணும், அப்பப்போ வந்து சோம்பல்கள் வருது, இந்த சோம்பல்லேருந்து வந்து வேற லெவலில் நான் மாறணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போது ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை என்றும் சனிக்கிழமை என்றும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க. ஆஞ்சநேயர் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை போடுங்க. வெற்றிகளை தரக்கூடிய மாலை வெற்றிலை மாலை போட்டிங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த அனைத்து காரியத்திலுமே வந்து வெற்றிகளை பார்க்கலாம். இந்த வாரத்தில் 9, 11, 13, 15 இந்த நாட்கள் பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள், பணவரவுகள் உங்களுடைய கைகளுக்கு வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுடைய அனைத்து காரியங்களையும் வந்து சக்சஸ் மட்டுமே பார்க்கலாங்க. ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரக்காரங்க அனைத்து வேலைகளையுமே வந்து சுறுசுறுப்பாக பார்க்கணும். என்னுடைய தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சக்சஸாக பார்க்கணும். வேலையில் பார்த்துட்டு இருக்காங்க, அந்த வேலையில் வந்து உயர் பதவிகள் எல்லாமே கிடைக்கணும். நான் என்ன பண்றது அப்படின்னா குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க ஒவ்வொரு வியாழக்கிழமை என்றும். இல்லைன்னா வந்து நீங்க உங்களுடைய மனசுக்கு வந்து என்னைக்கு பார்க்கணும்னு நீங்க தோன்றீங்களோ, ஓகேங்களா, இன்னைக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, உடனே கோவிலுக்கு போங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய, நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போடுங்க. இல்லைன்னா வந்து மஞ்சள் பூக்களை வந்து வாங்கி கொடுங்க. அர்ச்சனைகள் எல்லாமே பண்ணுங்க. அப்புறம் பாருங்க, தொழில முன்னேற்றங்கள், தொழில லாபங்கள் எல்லாமே உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த வாரத்துல 9, 10, 12, 14 இந்த நாட்கள் பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள், பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய அனைத்து காரியங்களையுமே வந்து நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.